யோ, யார் யா நீ? கேட்காம உள்ள வந்து நிக்கிற, வெளியே போ.
இல்லைங்க, நான் இவனுக்கு தெரிஞ்சவன் தான். ரமாதேவி அம்மாவுக்கு என்ன நல்லா தெரியும்.
நல்லா தெரியுமா?
ஆ,
அப்புறம் என்னத்துக்கு திருட மாதிரி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க?
சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க
யோ, உன்னை பார்த்தாலே சந்தேகமா இருக்கியா? எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளு. உள்ள இருந்து விட சொன்னா நான் அனுப்புறேன்.
ஐயா. ஒரு நிமிஷம் பொறுத்துக்குங்க ஐயா.
யோ, சொல்லிக்கிட்டே இருக்கேன். யோ வாயா அண்ணா. யோ வாயா, வா வா, எதுவா இருந்தா வெளியே பேசிக்கலாம்.
ஐயா ஐயா சொல்கிறத கேளுங்கய்யா, விடுங்கய்யா. ஐயா ஐயா சொன்ன கேளுங்க ஐயா, தெரிஞ்சவங்க ஐயா அவங்க.
வா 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 வா, வெளியே இருந்து நீ ஃபோன் பண்ணு
ஐயா தயவுசெய்து விடுங்க ஐயா.
வாட்ச்மேன், ஒரு நிமிஷம்
போ.
ஐயா அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
சார், நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன்.
நான் அப்பவே சொன்னேன்ல, அதை கேட்டீங்களா?
என்னங்க இங்க எதுக்கு வந்தீங்க?
என் பேத்தியை பார்க்க. என்னமோ என் பேத்தி எங்கேயோ இருக்கிற மாதிரி சொன்னீங்க. அவ உங்கள் வீட்டில் தான் இருக்கான்னு ஏன் சொல்லலை? எப்படிடா இந்த உண்மையெல்லாம் இவனுக்கு தெரியும்னு பார்க்காதீங்க. என்னதான் மூடி வச்சாலும் உண்மை ஒரு நாள் வெளிவந்து தான் ஆகும். ஆ, நான் இப்போவே என் பேத்தியை பார்க்கணும்.
ஒரு நிமிஷம் என் கூட வாங்க வாங்க.
விடுங்க தம்பி, என் பிள்ளைய நான் பறி கொடுத்துட்டு நிற்கிறேன். இப்போ எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம் என் பேத்தி தான். அவ எப்படி இருப்பான்னு கூட நான் பார்த்ததில்லை. தயவு செஞ்சு என் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க.
அதை தான் நானும் உங்களுக்கு சொல்றேன். எங்க நிலைமையை நீங்க புரிஞ்சுக்கங்க. ஏற்கனவே எங்க வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்ப திடீர்னு நீங்களும் இப்படி வந்து நின்னா அது இன்னும் அதிகமாக தான் ஆகும். எனக்கு இந்த ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க, நான் அத்தை கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசுறேன்.
அப்போ என் பேத்தி இங்க இருக்கான்னு தெரிஞ்சும் ஒரு வாரத்துக்கு நான் அமைதியா இருக்கணும். என்ன தம்பி நியாயம்?
கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ். அத்தை உங்களுக்காக எவ்வளவு செஞ்சிருப்பாங்க, அதுக்கு கொஞ்சமாச்சும் நன்றின்னு இருந்தா ஒரே ஒரு வாரம் மட்டும் பொறுத்துக்குங்க.
நான் இதை எனக்காக கேட்கல, அத்தைக்காக தான் கேட்குறேன்.
சரி தம்பி, தேவி அம்மாவுக்காகன்னு நீங்க சொல்றதுனால நான் இப்போ போறேன். ஆனா ஒரே வாரத்துல எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
சரி, இப்போ நீங்க இங்கேருந்து கிளம்புங்க.
சரி தம்பி, நான் வரேன்.